வித்தியாசமான உடலை கொடுக்கும் பொழுது அந்த கண்ணு தான் அல்லாஹ்வை பார்க்கும். பார்க்கும், நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள். குர்ஆன்ல எப்படி இருக்கிறது? உஜூஹுன் யௌமைதின் நாலிரத்துன் இலா ரப்பிஹா நாதிரா. சில முகங்கள் அன்றைய தினத்திலே ரப்பை பார்க்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன்னைக்கு பார்க்காது. யௌமைதின் அன்னைக்கு தான் பார்க்கும். உங்களுடைய இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும், உங்கள் இறைவனை நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீர்கள். முழு நிலவை பிறை பதினாலிலே பார்ப்பீர்களே, அந்த மாதிரி பார்ப்பீர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப என்ன பிரச்சனை? இவர் என்ன பண்ணிருக்கிறாரு? நூறு தடவை அல்லாஹ் பார்த்தாராம். இவன் என்ன ஆவான்? அதே மூசாவுக்கு இல்லாத அந்தஸ்து, முகமது நபிக்கு இல்லாத அந்தஸ்து நம்ம அபூ ஹனீஃபாவுக்கு இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு பக்தி. பக்தி எப்படி ஊட்டுறான்னு பாருங்களேன். சின்ன பிள்ளையை கொண்டு வைத்துக் கொண்டு அவர்கள் மீது மூளைச்சலவை செய்யப்படுகிறது. அதாச்சும் பரவாயில்லை. அவர் ஹஜ்ஜி செஞ்சாராம். எத்தனை ஹஜ்ஜி செஞ்சாராம்? வாழ்ந்தது ரொம்ப கம்மி, நாற்பது ஹஜ்ஜி செஞ்சு விட்டாராம். வருஷம் வருஷம் ஹஜ்ஜி செய்வார் போல இருக்கு. ஹஜ்ஜி செஞ்சுட்டாரா? அவருடைய கடைசி ஹஜ்ஜில கடைசி அவர் ஹஜ்ஜிக்கு போனாராம். அப்ப போன உடனே காபத்துல்லாவுக்கு உள்ள போறதுக்கு அனுமதி கேட்டாராம். அந்த அந்த கட்டடத்துக்குள்ள செவ்வகமா இருக்கும் ஒரு கட்டடம், அதுக்குள்ள நான் கொஞ்சம் போகணும் அனுமதி கேட்டாராம். உள்ள ரெண்டு தூண் இருக்கும், அந்த தூணுக்கு நடுவுல நின்று கொண்டாராம். எப்படி நின்றாரு தெரியுமா? பாருங்க, வேடிக்கை பாருங்க. அதாவது ஒத்த கால ஒத்த கால வைங்க. அதாவது பாருங்க, இதுக்கு பேர் தொழுகையா? அப்படித்தான். இந்த ஒத்த காலுக்கு மேல ஒத்த காலை வச்சுக்கிட்டு, ஒத்த காலுக்கு மேல ஒத்த காலை வச்சுக்கிட்டு என்ன செஞ்சாராம்? ரெண்டு காலத்தை சொல்றாரா. ஒரு ரக்காத்துல ஓதுனாரா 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 பதினஞ்சு ஜுசு ஓதுனாரா. அப்புறம் எந்திரிச்சாராம், மாத்திக்கிட்டாராம் காலை. இந்த காலுக்கு அந்த காலை வச்சுக்கிட்டு முதல்ல ஒத்த கால நிற்கலாமா? ஒத்த கால்.